என்னுடைய பெயர் ஆ. அழகு சர்வை, மதுரை மாவட்ட விவசாய சங்கத்தின் மாவட்ட செயலாளர், பனையூர். மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களுக்கு விவசாயிகளின் சார்பாக மாவட்ட செயலாளர் என்ற முறையில் ஒரு அன்பான வேண்டுகோளை வைக்கின்றேன். அது என்னவென்றால், அந்த அன்பான வேண்டுகோள் என்னவென்றால், தோட்டக்கலையிலே வேலை செய்கின்ற உதவி தோட்ட அலுவலர்களை, தோட்டக்கலை அலுவலர்களை 2 in 1 என்ற ஒரு திட்டத்தின் மூலம் குறைப்பதாக, ஆள் குறைப்பதாக, அலுவலர்களை மாற்று இடங்களுக்கு, குறிப்பாக வேளாண் துறைக்கு மாற்றப் போவதாக தெரிய வருகிறது. தயவு செய்து தாங்கள் மறுபரிசீலனை செய்து தோட்டக்கலையில் வேலை செய்கின்ற திட்ட அலுவலர்களை தோட்டக்கலையிலேயும், வேளாண் துறையில் வேலை செய்கின்ற அலுவலர்களை வேளாண் துறையிலும் பணி செய்ய நீங்கள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று உங்களை இருகரம் கூப்பி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கின்றேன். குறிப்பாக தமிழ்நாட்டிலே 1674 உழவர் அலுவலர் தொடர்பு திட்ட அலுவலர்கள் வேலை செய்கிறார்கள். அவர்களை 179 பேரை மற்ற மாவட்டத்திற்கும் மதுரை மாவட்டத்திற்குள்ளும் வேலை செய்வதற்கு நீங்கள் மாற்ற ஏற்பாடு செய்வதாக தெரிய வருகிறது. அத்துடன் மதுரை மாவட்டத்தில் மட்டும் உதவி தோட்டக்கலை அலுவலர்கள் 42 பேரும், 42 பேரில் 15 பேரை நீங்கள் மாற்ற ஏற்பாடு பண்ணுவதாக, வேளாண் துறைக்கு மாற்ற ஏற்பாடு பண்ணுவதாக தெரிய வருகிறது. தயவு கூர்ந்து அவர்களை மாற்ற வேண்டாம் என்று நான் உங்களை பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். ஏன் இந்த அன்பான கோரிக்கையை வைக்கிறேன் என்றால், தோட்டக்கலையிலே தமிழ்நாட்டிலே உள்ள வேளாண் பல்கலைக்கழகம் அல்லது வேளாண் கல்லூரிகளில் வேளாண் துறைக்கு என்று ஒரு பாடம் எடுத்து, தோட்டக்கலைக்கு என்று பாடம் எடுத்து மாணவ மாணவிகள் பயின்று வருகிறார்கள். தோட்டக்கலையிலே பயின்ற மாணவ மாணவிகள் வேளாண் துறைக்கு வந்தால் இந்த வேளாண் துறை பற்றிய அனுபவங்கள் அவர்களுக்கு கிடைப்பது கஷ்டம். ஆகையினால் தோட்டக்கலை என்றால் அவர்களுக்கு அந்த தோட்டக்கலையில் வேலை செய்வதற்கு அனுபவம் வாய்ந்தவர்கள் இருக்கின்ற காரணத்தினால் அவர்களை மாற்ற வேண்டாம் என்று உங்களை கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.